பிரியமானவர்களே, அந்தரங்கத்தில் மெய்யாகவே நாம் அழுணும். உம்மை இப்படி என்ன செய்ய விட்டுட்டேன்னு சொல்லுங்க பாப்போம். யாரு நான் உட்காந்துக்கிட்டு, எதுல உட்காந்துக்கிட்டு, அதை முழுசா பார்ப்போம் நம்ம. சவுண்டை வச்சு
தேவனே, நான் என் சகோதரன் ஏசாவுக்கு பயந்து பாதான் அராமில் இருக்கிற என் மாமன் லாபான் வீட்டிற்கு போகப் போகிறேன், என்னை காப்பாற்றும்.
யாக்கோபே, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு நான் விலகுவதில்லை.
தேவரீர் என்னோடே இருந்து நான் போகிற வழியிலே என்னை காப்பாற்றும். எனக்கு உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தாரும். என் தகப்பன் வீட்டிற்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணும். அப்படி நீர் செய்வீரானால் நான் உமக்கு எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்துவேன். தேவனே, ராகேலை அல்லவா கேட்டேன்? என் மாமன் எனக்கு லேயாளை கொடுத்தது என்ன? எனக்கு ராகேலை தான் மனைவியாக கொடுக்க வேண்டும். தேவனே, ராகேல் எனக்கு பிள்ளை கொடும், இல்லை என்றால் சாகிறேன் என்கிறாள். தேவனே, எனக்கு பிள்ளை கொடும். தேவனே, எனது மாமனுடைய வஞ்சகத்துக்கு என்னை காப்பாற்றும். தேவனே, பனிக்கும் வெயிலுக்கும் இந்த வனாந்தரத்தில் இருக்கிற மிருகங்களுக்கும் என்னை காப்பாற்றி என் மந்தையை பெருக பண்ணும். தேவனே, என் சொந்த தேசத்திற்கு என்னை கொண்டு போய் விடும். தேவனே, என் மாமன் என்னை துரத்தி கொண்டு வருகிறானே, நான் என்ன செய்வேன்? என்னை அவன் கைக்கு தப்பிவித்து காப்பாற்றும். தேவனே, என் சகோதரனாகிய ஏசா பெரிய படையோடு வருகிறானே, நான் என்ன செய்வேன்? ஏசாவின் கைகளுக்கு என்னை தப்புவியும் தேவனே. தேவனே, இந்த சுக்கோத்து மிகவும் வளமாயும் பசுமையாயும் இருக்கிறது. தேவரீர், நான் இங்கே தங்கியிருந்து இந்த மந்தையை பெருக்கிக் கொள்ள உதவி செய்யும்.
போதும்.
யார் கட்டளை போட்டு? பேரு வேணும்னா பவ்யமா இருக்கலாம். எப்படி இருக்கலாம் சொல்லுங்க பாப்போம். உட்கார்ந்து இருக்கிற சீட் என்ன சீட்டு சொல்லுங்க? சிங்காசனத்துல உட்கார்ந்து யார் வேலைக்காரன்? நல்ல தைரியமா சொல்லுங்க. யாரு? தேவன். நம்ம பயந்து தேவன் வேலைக்காரன் அவர் இல்ல. அநேகர் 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 தான் சிங்காசனத்துல உட்கார்ந்துகிட்டு தேவனே அதை செய், இதை செய், அங்க போகணும், நான் இங்க வாங்கணும், அதை வாங்கணும், இதை செய்யணும், என் கூட வா வா, இதை செய், அதை செய், எனக்கு மனைவியை கொடு, பிள்ளை கொடு, வேலை கொடு, மந்தையை கொடு, என்னை கொண்டு போ, இங்க கொண்டு வா, அங்க கொண்டு வான்னா இவர் என்ன சொல்லணும் சொல்லுங்க பார்ப்போம். இவர் அப்படியே என்ன செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கணும். சுத்தி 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 சுத்தி. Shame, shame. இந்த வாழ்க்கை வெக்கத்துக்குரியது, துக்கத்துக்குரியது. தேவனை கடந்த நாட்களில் நாம் என்ன செஞ்சிட்டோம்? அவ்வளவாய் அவரை என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, மனம் திரும்பணும் அப்படின்னா, ஆண்டவரே வெக்கமா இருக்கு எனக்கு, நான் சிங்காசனத்துல உட்காந்து ஜவுடாலா உட்காந்துக்கிட்டு ரெட்னகால் போட்டு உட்காந்துக்கிட்டு இதை செய், அதை செய், இதை செய், இதை செய், இதை செய், இதை செய், வேலை வாங்கி உன்னை ரவுண்டு கட்டிட்டான் ஆண்டவரே. உம்மை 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 ஒரு வேலைக்காரனை போல நான் நடத்திட்டேன். வெக்கம் உண்டாகட்டும் என்னுடைய கிறிஸ்தவத்துக்கு, எனக்கு வெக்கம் உண்டாகட்டும். நான் மனம் திரும்புகிறேன். மனம் திரும்புதல். அருமையான வாலிப பிள்ளைகள், இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் ரைட்டா போடுன்னு நினைக்கிறீங்க? ஒரு காலு கால்குலேஷன் ரைட்டா போகாது. சுயத்தை மையமாய் வைத்து, சுயத்தை மையமாய் வைத்து நான் மையமா உட்காந்துக்கிட்டு தேவனை வேலை வாங்கிட்டு நீ சுத்து ராஜா சுத்து, இதை செய் அதை செய்ன்னு சொல்லுகிறவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா கணக்கீடுகளும் தப்பு தப்பா தான் முடியும். அடி உழும், அடி மேல அடி, அடி மேல அடி உழும், அடி மேல அடி. தேவன் நன்மை செய்வார். அவனவனை தன் தன் வழியில நடக்க விட்டு அவனுக்கு நன்மை செஞ்சுட்டே இருவார். ஆனா அடி உழுவும் பாருங்க, அடி. நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம், நல்ல ஒரு வார்த்தை. கடைசி வசனத்தில் இப்படி நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம், உள்ளத்தில் உரைக்கும் அடி காயத்தின் தழும்பு. அடுத்த உள்ளத்தில் உரைக்கும் அடி பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். பொல்லாதவனுடைய இருதயத்தில் உள்ள அழுக்கை, அந்த உள்ளத்தில் உள்ள அழுக்கை உள்ளத்தில் உரைக்கும் அடி.
அது என்ன அப்படின்னா, உள்ளத்தில் உரைக்கும் அடின்னா சரீரத்துல ஒருத்தனுக்கு அடி உழுவுறத கூட, உதாரணமா சில பேர் எங்கேயாவது திடீர்னு பார்த்தா சரீரத்துல அடி விழுந்துரும் அவர்களுக்கு. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, திடீர்னு பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் நாம கூட எதிர்பார்ப்போம், ஓ இந்த குடும்பத்துக்கு, இந்த பையனுக்கு, இந்த சகோதரனுக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்ப உடைஞ்சு நொறுங்கி இருக்கிறாரு, இப்ப நொறுங்கி இருக்கிறாரு, இவர் இந்த படுக்கைக்கு பிறகு எழுந்திருக்கிறப்ப என்ன பண்ணுவார் சொல்லுங்க, அப்போ ரொம்ப பிரகாசமா அவர் மனம் திரும்ப போறார் அப்படின்னு நினைச்சு பார்த்தா எல்லாம் கொஞ்ச நாள் வரைக்கும் ஜெபம், சர்ச்சு, பைபிள் எல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி அப்படி இருக்கும். ஒரு 10 நாள் நல்லா தெம்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாரு, சரியா போச்சா? வந்து பாரு. அப்ப என்ன செய்யல? அப்ப அந்த சரீரத்துல உழுவுற அடியை பார்க்கிலும் எதுல கொடுத்தாதான் அவனுக்கு தொடர மாதிரி எதுல கொடுக்கணும்? இப்ப நம்ம பார்த்தோமே, யாக்கோபுக்கு தேவன் ஒரு அடி கொடுத்தார், அவனை நொண்டி ஆக்கினார். அவனுடைய சரீரத்தை தொட்டு அவனுடைய கால், அவனுடைய தொடையில் உள்ளதான முக்கியமான ஒரு எலும்பு பகுதியை தொட்டு அவனை உடைச்சு அவனை நொண்டி ஆக்கிட்டார். இப்ப நொண்டி ஆயும் தலைவர் திருந்திட்டாரான்னு கேட்டா, நம்ம எவ்வளவு பேர் பாக்குறோம், உடனே எழுந்திருச்சு 10வது நாள் எழுந்திருச்சுக்கு அப்புறம் நல்லா தெம்பு வந்துருச்சு அப்படின்னு எழும்புறான் இல்லையா? அது போலதான் யாக்கோபு என்ன செஞ்சார்? நொண்டி ஆயும், நொண்டிக்கு 108 குறும்புன்னு சொல்றான்ல, நொண்டிக்கு 108 குறும்புடா அப்படிங்கிற மாதிரி இந்த நொண்டி ஆகியும் அவன் உள்ளத்துல ஒண்ணுமே உரைக்கல. தேவன் வச்சார், யாக்கோபு உனக்கு இது பத்தாது, உன்னை நொண்டி ஆக்குனது பத்தாதே, உன் உள்ளத்தில் உரைக்கும் உனக்கு அடி வேணும்டா, அப்பதான் நீ சிங்காசனத்தை விட்டு வெளியில வருவ. நீ நல்லா சிங்காசனத்துல போட்டு உட்காந்துக்கிட்டு என்ன வேலை வாங்கிட்டு இருக்கல, பரவாயில்ல, உனக்கு நன்மை செய்யற, உன்னை நான் இப்படியே விடல, உன் வாழ்க்கையினுடைய கால்குலேஷன்ஸ் எல்லாம் தப்பா போகும் அவனே, தப்பா போகும், உன்னை உடைக்கணும், உன்னை உடைச்சி நீயே என்ன செஞ்சிருவ அப்படின்னா, இந்த சிங்காசனத்தை விட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், இவ்வளவு நாளா இந்த சிங்காசனத்துல நான் உட்காந்துட்டேன், உங்களை உட்கார விடல, நான் தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்க்கையினுடைய எல்லா கணக்கீடும் தப்பு, நான் மனம் திரும்புறேன் அப்படின்னு ஒரு நாள் ஒண்ணு வரும். அதுக்கு சரீரத்துல கொடுக்கிற அடியெல்லாம் ஒத்து வராது, நொண்டியாக்கணெல்லாம் பத்தாது, உள்ளத்தில் உரைக்கும் அடி நம்பர் 1. உள்ளத்தில் உரைக்கும் அடி பாருங்க, கவனிச்சுங்க, ஒரு 5 அடி வரிசையா யாக்கோபுக்கு சிங்காசனத்துல உட்கார்ந்தவனுக்கு 1.
தீனால் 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 தாம் பெத்த மக லேயாளிடத்தில் பெற்ற தீனால் கடத்தப்பட்டு தீட்டுப்படுத்தப்படுகிறாள். ஒரு கயவனால் தீட்டுப்படுத்தப்படுகிறாள். இது எதுல விழுந்த அடி? சரீரத்திலேயா இல்ல உள்ளத்திலேயா? ஏற்கனவே சரீரத்துல ஒருத்தர் வாங்கினாரே, என்னது? நொண்டி. நொண்டி ஆகி என்ன செய்யல? ஆறல. உள்ளத்தில் உரைக்கும் அடி, தீனால் தீட்டுப்படுத்தப்பட்டாள். அவ்வளவுதான். உடனே வீட்டுல 2 பேர், சிமியோன் லேவி 2 பேர் எடுக்கிறானுங்க. பட்டயத்தை எடுத்து அந்த ஷீகேம் என்பவனையும் அந்த ஊர்ல உள்ளவனுங்களை எல்லாம் போட்டு வெட்டி சாய்க்கிறானுங்க. வெட்டி சாய்க்கிறான், வெட்டி சாய்ச்சிட்டான். இவனுக்கு கொஞ்சம் பேர், யாக்கோபு கொஞ்சம் பேர். என்னப்பா இப்படி பட்டயத்தை எடுத்து எல்லாம் ஊர்ல வெட்டி சாய்ச்சிட்டீங்களேடா, ஒரு ரவுடிசம் பண்ணிட்டீங்களே, நம்ம கொஞ்சம் ஜனமாச்சே, என் வாசனையை கெடுத்து போட்டியே, இந்த ஜனங்களுக்கு இருந்த மத்தியிலே என் வாசனையை கெடுத்து போட்டீங்களேடா அப்படின்னப்ப பிள்ளைங்க 2 பேர் என்னாச்சு? இப்ப எடுத்து ஊர் பூந்து எல்லாம் வெட்டி சாய்ச்சிட்டானுங்க. உள்ளத்தில் உரைக்கும் அடி. மூணாவது உள்ளத்தில் உரைக்கும் அடி. ரொம்ப பிரியமா இருந்த 14 வருஷம் விரும்பி நேசித்து பிரியமான ராக்கேல் என்னவானால் கர்ப்பத்தில் பிரசவத்தில் மரித்து போனாள். ரொம்ப பிரியம் வைத்த 14 வருஷம் காத்திருந்து கல்யாணம் பண்ண ராக்கேல் தூக்கியாச்சு. உள்ளத்தில் உரைக்கும் அடி. கொஞ்ச நாள்லயே தன்னுடைய மூத்த குமாரன் சேஷ்ட புத்திரன் ரூபன் தகப்பனுடைய மனையாட்டி ஆகிய ஒரு வேலைக்காரனுடைய படுக்கையில் அவன் ஏறான். அதை யாக்கோபு கேள்விப்படுறான். எவ்வளவு ஷேம், எவ்வளவு அவமானம். என்னுடைய மஞ்சத்தில் என் பிள்ளையே ஏறானே, நான் அது யார்கிட்ட போய் இந்த வெக்கத்தை இந்த அவமானத்தை யார்கிட்ட போய் சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல? Shame, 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 shame. உள்ளத்தில் உரைக்கும் அடி. உச்சகட்டம். யாக்கோபு பொறுத்த வரைக்கும் யோசேப் மரித்து போனான். டேடி யாக்கோபு பிள்ளைங்க பாருங்க, 10 பிள்ளைகள் ஏமாத்துறாங்க பாருங்க, அல்வா கொடுக்குறாங்க பாருங்க. ஆடு மேய்க்க போனோமா ஒரு துஷ்ட மிருகம் வந்துச்சா, யாக்கோபு என்ன செஞ்சு போட்டுருச்சு, இது யோசேப்ப அடிச்சு போட்டுருச்சு, இந்த ரத்தக்கரை பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கிறப்ப சரியா போச்சா? உள்ளத்தில் உரைக்கும் அடி, அடி மேல அடி மேல அடிச்சு. எதுக்கு, ஏன் அந்த அடி? உள்ளத்தில் உரைக்கும். சரீரத்துல கொடுத்தா ஒருத்தனுக்கு அழுக்கு போல, சரீரத்துல உளுந்தா அழுக்கு போல. 30ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், உள்ளத்தில் உரைக்கும் அடி பொல்லாதவனை. இந்த இடத்துல யாக்கோபுனுடைய அந்த அழுக்கற என்ன, அந்த அழுக்கு சுயபலன், வஞ்சனை, தந்திரம், ஏமாத்து, தன்னுடைய மாம்சத்து மேல் உண்டான நம்பிக்கை, எல்லா அழுக்கையும் அழுக்கிற துடைக்கிறதுக்கு தேவன் அடிச்சார். இது எவ்வளவு செய்ய வேண்டியதா இருந்துச்சு பாருங்க. ஒரு மனுஷனை அடிச்சு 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 என்ன ஒரு ஷேப்புக்குள்ள கொண்டு வர்றாரு பாருங்க. இன்னொரு அடுத்த வீடியோ போடுவோம். அவனுடைய வாழ்க்கையெல்லாம் படிச்சு பாருங்க. தேவன் இது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் தேவன் நடப்பிக்கிறது. முதல்ல யார் மையத்துல உட்கார்ந்துருந்தா? யார் சுத்தி வந்தது? ஒரு மேக ஸ்தம்பமாய் நம்ம காமிச்சோம். ஒரு மேக ஸ்தம்பமாய், ஒரு அக்கினி ஸ்தம்பமாய் தேவன் அது மத்தியிலிருந்து அவனோடு கூட பேசி அவனை தான் வழியிலேயே போக விட்டு அப்படி போனானே, அவன் மையத்துல உட்காந்தானே, அவனுடைய வாழ்க்கையினுடைய கால்குலேஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? எல்லா கால்குலேஷன் என்ன ஆயிடும்? எல்லாம் தப்பு, எல்லாம் தப்பு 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 தப்பா தான் போகும். அடி மேல அடி விழும், அடி மேல அடி விழும். மத்தியில எத்தனை பேர் நம்ம அடி மேல அடி வாங்கி உட்காந்துருக்கோம்? அடி மேல அடி விழுந்திருக்கு. ஆண்டவரே ஏன் இந்த அடி மேல அடி அப்படின்னா, ஆண்டவரே என் இருதயத்தில் உள்ளதான அழுக்கை, சுயநலத்தை, தனக்கானது தேடினதை, பூமிக்குரியது தேடினதை நீங்க அழுக்கிற துடைக்கிறதுக்காக என்னை அடி மேல அடி கொடுத்துருக்கீங்க ஆண்டவர். சரீரத்தில் கொடுத்தீங்க, நான் அதை கேட்கல, எனக்கு செவி கேட்கல. உள்ளத்தில் உரைக்கக்கூடிய அடிகளை கொடுத்துருக்கீங்க. அப்பதான் என்னை தொட்டாதான் எனக்கு பட்டுச்சு. வேண்டாம், நான் இனி மையத்துல உட்கார மாட்டேன், நான் உம்மை தொழுது கொள்கிறவனாய் மாறுறேன். கோளின் முனையிலே சாய்ந்து தன் தேவனை அவன் தொழுது கொண்டான் யாக்கோபு. அவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு நாட்கள் சுயம் உடைஞ்சி அவன் சிங்காசனத்துல உட்கார்ந்துருக்க, தேவன் சிங்காசனத்தை உட்கார வச்சுட்டான் பாருங்க. இப்ப என்ன சொல்றான்? முக்கியமான ஒரு தருணம். நாம் அதுக்கு வருவதற்கு முன்னதாக அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆதியாகம புஸ்தகம் 45ஆம் அதிகாரம். ஆதியாகம புஸ்தகம் 45ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம். யாக்கோபை பொறுத்த வரைக்கும் யோசேப்பு மரிச்சிட்டான். யாக்கோபை பொறுத்த வரைக்கும் இப்ப திடீர்னு ஒரு செய்தி வருது. என்ன செய்தி அப்படின்னா 26ஆம் வசனம், ஆதியாகம புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 26. யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதி என்று அவனுக்கு மூர்ச்சை அடைந்தது. மூச்சை நின்னு போச்சு. என்னது, என் புள்ள உயிரோடு இருக்கானா, என் புள்ள உயிரோடு இருக்கானா? கடைசியில பார்த்ததுக்கு அப்புறம் 27ஆம் வசனம், அவன் சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் யோசேப்பு அனுப்பின அந்த ரதங்களை எல்லாம் அவன் கண்டபோது தகப்பனுடைய யாக்கோபு ஆவி உயிர்ப்பித்தது. அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரன் உயிரோடு இருக்கிறான், இது போதும், நான் போய் அவனை பாருங்க, இதான் பிளஷ் 46, இதான் மாம்சம், நான் போய் அவனை பார்ப்பேன்.
எத்தனை வருஷமா தான் பிள்ளை மரிச்சு போனாங்கிற இடத்துல என் பிள்ளை உயிரோடு இருக்கான் சொன்ன மாத்திரத்தில் யாருக்கா இருந்தாலும் என்ன அவர் சொல்லுவாங்க? யோசிச்சு பாருங்க. நம்ம ரொம்ப வித்தியாசமாலாம் யோசிக்க வேண்டாம், நார்மலா யோசிப்போம். நம்ம பையன் காணா போயிட்டான்னு வச்சுக்கோங்க, மரிச்சதுன்ட்டு இல்லை. சில சில இடங்களெல்லாம் பார்த்தா சர்ச்சில் ஒரு பையனுடைய மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையன் அப்படியே எங்கேயோ என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா, வேலூருக்காக எங்கேயோ என்ன செஞ்சாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் பாகாயத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறப்ப அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான். எங்கெங்கேயோ தேடி பார்த்தான், கிடைக்கல. திடீர்னு ஒரு செய்தி வருது, அவன் நார்மலா இருக்கிற பிக்சர் இல்லாம தாடி கீடிலாம் வளர்த்து கொஞ்சம் பைத்தியமாயி வித்தியாசமான பிக்சர்ல பாக்குறப்ப இவனை இந்த இடத்துல இருக்காங்கிற ஒரு செய்தி எப்படியோ கிடைச்ச உடனே என்ன போன் பறக்குது. உடனே இங்கேருந்து செய்தி என்ன, அங்க போறது என்ன, அங்குள்ள எல்டர்ஸ்ட பேசி இங்க பேசி அங்க பேசி திருவண்ணாமலை வந்தவாசி எங்கெங்க பேசணும் எல்லாம் போன் அடிச்சு போய் அந்த பையனை பார்த்து கண்டுபிடிச்சு பேசி கொண்டு வரப்ப நம்ம காணாம போன பையனுக்கே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப எவ்வளவு ஒரு உயிர்ப்பித்தல், எவ்வளவு தேடுதல். யாக்கோபுக்கு எப்படி இருக்கும், என் பிள்ளை உயிரோடு இருக்கான், ரதத்தை அனுப்பிச்சு வச்சிருக்கான், நான் உடனே நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபிளஷ் மாம்சத்திலிருந்து உடனே ஒரு ஆசை போய் பார்க்கணும் அப்படின்னு கிளம்பிட்டார். ஆனா யார் மையத்துல உட்காந்துருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அவனுடைய வாழ்க்கையில யார் மையத்துல உட்காந்துருக்கா? ஐயோ தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட? டேடிட்ட கேட்கணும், தேவன்கிட்ட கேட்கணும். எனக்கு பிள்ளை முக்கியம் இல்லை, இப்ப தேவன் சித்தம் கொண்டாதான் நான் என்ன செய்யணும், நான் எகிப்துக்கு போகணும். என்னை வந்து கானான்ல இருங்கன்னு சொல்லியிருக்கார். இப்ப என் பையனை எங்க கூப்பிடுறான்? எகிப்துக்கு கூப்பிடுறான். ஆண்டவர் சொன்னாதான் நான் எகிப்துக்கு போவேன், இல்லைன்னா என் பிள்ளை நான் என்ன செய்யல, நான் பார்க்கல, நான் இங்கே இருக்கேன். என்ன வாழ்க்கை! பயந்தார் பாருங்க. 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேல் யாக்கோபு தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டுட்டாங்க. வண்டி கிளம்பிடுச்சு. எதுல ஏறி உட்கார்ந்தாச்சு? மகன் அனுப்பிச்ச ரதத்துல ஏறி உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்து புறப்பட்டு எங்க போய், ஊர் எல்லை, கானானுடைய எல்லை, அந்த பெயெர்செபாவுக்கு போன உடனே, ஆண்டவரே தேவரீர் எனக்கும் என்னுடைய சந்ததிக்கும் நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இப்ப நான் கடைசி காலத்துல என் மவன்கிட்ட போறேனே, இது தேவ சித்தமா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் பயப்படுறேன் ஆண்டவரே, உம்முடைய சித்தமா இருந்தா நான் போறேன், இல்லைன்னா போக மாட்டேன், நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அன்று இரவிலே தேவனை சிங்காசனத்துல உட்கார வச்சு, இப்ப உடைந்து நொறுங்கின யாக்கோபு இப்ப கிளம்புறாரு. இப்ப
தேவனே, என் மகன் யோசேப்பு இல்லை என்றிருந்தேன், இந்நாள் வரையில் உயிரோடே காப்பாற்றி வைத்திருந்தீரே, என் ஆவியை உயிர்ப்பிக்க செய்தீரே, உமக்கு நன்றி. போதும் என் தேவனே, இனி நான் மரித்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் நான் எகிப்துக்கு போக பயப்படுகிறேன். யோசேப்பை நான் காணாவிட்டாலும் பரவாயில்லை, உம் சித்தத்தை மீறி நான் எதுவும் செய்ய விரும்பவில்லை தேவனே.
யாக்கோபே, யாக்கோபே,
இதோ அடியேன்.
நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன். நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம். அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன். நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன். யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான்.
பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கைக்கு நாம் வந்துருவோம். அந்த வாழ்க்கை வேண்டாம். எதுல உட்கார்ந்துருக்கிற வாழ்க்கை? நாம மையத்துல உட்காந்துக்கிட்டு யாரும் வேலை வாங்க வேண்டாம், வேண்டாம். சீக்கிரமாய் மனம், இது ஒரு மனம் திரும்புதல். பீடி சிகரெட்டை விட்டேன், சினிமாவை விட்டேன், அதை விட்டேன், பொய் கையெழுத்து ஓடுறதை விட்டேன், அதெல்லாம் ஒரு ரூட். வேறு எது அப்படின்னா, நான் மையமா உட்காந்துக்கிட்டேன், எனக்கு தேவன் எல்லாத்தையும் செய்யணும், அவரை நான் வேலைக்காரனாக்குறது, என்னை சுத்தி வரணும், அவர் என்னை ஆசீர்வதிக்கணும், அதுக்காகவே அவர் இருக்கிறார். நோ அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே தப்பு கணக்காயிடும். அவருடைய வாழ்க்கையில அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடி. ஏ அப்படின்னா தப்பா நடந்தது. இப்ப தாம் பிள்ளையே உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சு எகிப்து தான் கூப்பிடுறப்ப நம்ம இன்னைக்கு உள்ள பாஷையில சொன்ன என்னத்தை கொடுக்குற மாதிரி விசா கொடுத்து ஃபிளைட் வந்து நிக்குது, பர்சனல் ஃபிளைட் வந்து நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஈஜிப்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு ரதத்தை, ஒரு ஏரோப்ளேன் அனுப்பிச்சு விட்டு, ஒரு டிக்கெட்டை கொடுத்து அனுப்பிச்சு விட்டு வந்து சேருங்கிற மாதிரி எப்படி இருக்கும்? உடனே ஏற வேண்டியதானே, போக வேண்டியதானே. ஓ, என் பிள்ளை எனக்கு முக்கியம் இல்லை, தேவன் என்ன சொல்றார், நான் இப்ப ஆர்பிட்ல இருக்கேன், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் நான் இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை யாக்கோபு உடைச்சு நொறுங்கி வாழ்ந்த வாழ்க்கை. ஆனால் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 33 ஆண்டுகளும் பிதாவாகிய தேவனை சிங்காசனத்துல அமர்த்தி அவர் எங்கவே எல்லா நாளும் எல்லா அவர் வாழ்ந்த நாட்கள், ஜீவிதத்தினுடைய நாட்கள் அத்தனையும் எங்கே இருந்தார் சொல்லுங்க பார்ப்போம்? ஆர்பிட்லேயே இருந்தார். ஒரு வேலைக்கார அடிமையை போல இருந்தார். பிதாவே, நீங்க என்ன சொல்றீங்க? நான் சுயமாய் நான் ஒன்றை செய்ய மாட்டேன், சுயமாய் ஒன்றை பேச மாட்டேன், சுயமாய் ஒரு இடத்துக்கு போக மாட்டேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னு சொன்னா நான் இருப்பேன், இந்த இடத்த விட்டு போயிட்டு இந்த கிராமத்தை விட்டு போயிடுறேன். பாதி பண்டிகையில போ, இப்ப போகாத, போகல ஆண்டவரே, பாதி பண்டிகையில போகணும், ஓகே. இப்ப யூதேயாக்கு போக வேண்டாம், கலிலேயா, அவரு கலிலேயாவுல இருக்கிறேன். ஆண்டவரே இப்ப பண்டிகைக்கா வந்திருக்கேன், நான் என்ன செய்ய? இல்ல, நேரா பெதஸ்தா குளத்துக்கு போ. என்ன நீ போ, அங்க நான் காண்பிக்கிறேன். பெதஸ்தா, ஆண்டவரே பெதஸ்தா கொண்டேன், அங்க ஒருத்தன் இருக்கான், அவன் 38 வருஷமா படுத்திருக்கான், அவனை எழுப்பி விடு. எழுப்பிட்டேன். இப்ப பண்டிகை ஜெருசலேமுக்கு போ. ஆண்டவரே இப்ப நான் என்ன செய்ய? எரிக்கோக்கு போ. ஆண்டவரே எரிக்கோக்கு வந்துட்டேன், இப்ப நான் என்ன செய்ய? ஏறிப்பார், அவன் பேரு சகேயு, அவன் பேரை சொல்லி கூட அவன் வீட்டுல தங்கு. ஓகே நான் ஆண்டவரே இப்ப நான் என்ன செய்ய? இந்த கானானிய ஸ்திரீ 80 கிலோமீட்டர் டிராவல் பண்ணு.
நான் சொல்றேன், அங்க ஒரு ஸ்திரீ இருக்கா, பிசாசினால் பிடிப்பட்ட அந்த மகளை நிரட்சி. ஓகேலா, என்ன செய்ய ஆண்டவரே, இப்ப நான் என்ன செய்ய? குமாருடைய மகிமை பாத்தீங்களா? யாக்கோபு சிங்காசனத்துல உட்கார்ந்து அடி வாங்கி வெளியில வந்து மறுபடியும் சிங்காசனத்துல உட்கார வைத்தோம். ஓகே, ஜீசஸ் பிதாவை மையத்துல வச்சு அவர் ஆர்பிட்லேயே சுத்தி வந்து ஒரு வேலைக்கார அடிமை போல வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சு, அவர் என்ன சொன்னாரோ சொன்னதை மாத்திரம் அதை மாட்டு செஞ்சு முடிச்சுட்டு, பிதாவே நீர் எனக்கு நியமித்து செய்த கிரியைகளை எல்லாம் நான் செய்து முடித்தேன், நாமத்தை மகிமைப்படுத்தினேன். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கைக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். சுய மையம் கொண்ட வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தேவனை சிங்காசனத்தில் அமர்த்துவோம். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் சிங்காசனத்தில் அமர பண்ணுவோம்.